உடச்சு எடுத்து இல்லை மேலே போச்சு இல்ல. அப்புறம் ஃபவுண்டேஷன் போட்ட காலத்துன்னு சொல்றேனா இல்லையா? அப்புறம் என்ன, நீ என்ன வேடிக்கை பார்க்குறியா நீ? அங்கே முட்டாளா நான்? அப்புறம் நீ என்னவோ பண்ண, கடைசியில் ஃபினிஷிங் இல்லாமல் இப்படி தான் வரணும்னு சொல்கிறேன். குழி தோண்டின அன்னைக்கே நான் சொல்லியிருக்கேன். அப்புறம் மாதிரி ஸ்லோப் பண்ண, அதை பண்ண, இதை பண்ண, டேப்பர் பண்ண என்ன அர்த்தம் அது? ஆ? கொண்டு வந்து ஏறிச்சா இல்லையா உனக்கு? ஆ? அப்புறம் ஏன் மறுபடியும் இப்படி பண்ற? ஏறி பாரு மேல, ஏறி பாரு, ஏறு. டைல் தான் இருக்காங்க. ஏன் இதுக்கு? ஆ? ஏதோ சொல்லிட்டு போயிட்டு நினைச்சிட்டு இருக்கியா? அப்புறம் எடுத்து எனக்கு தெரியாது. நீ மேலே பூசுவியோ என்ன பண்ணுவியோ எனக்கு தெரியாது. ஆனால் டைல் மேலே தான் இருக்கும். புரியுதா? பாருங்கம்மா, அது சரி பண்ணாம எனக்கு பில்டிங்ல எடுத்து கொடுக்காதீங்க. ஏன் அப்படி பண்ற? ஏன் இது என்னப்பா வலிக்குது? டைல் மேல மட்டும் வர்ற மாதிரி ஒட்டுறதுக்கு என்ன கஷ்டமா இருக்கு? பாரு, ஏன் வாழை செக் பண்ணலன்னு கேட்ட ஞாபகம் இருக்கா? ஏன் அடைப்பு பூசுறேன்னு கேட்டனா இல்லையா? இல்லை சார், நாங்கள் பிளாஸ்டிக் சொன்னையா இல்லையா? அப்புறம் என்ன நீ முட்டாள்தனம் பண்றியா? ஏய், நான் கேட்டது ஞாபகம் இருக்கா இல்லையா உனக்கு? இருக்குல்ல? ஏன் அப்படி பண்ண? அப்புறம் வாழ ஒரு காலங்களும் அடக்கி பூசுங்கன்னு சொன்னேன்ல, ஆரம்பத்துல சொல்லிட்டு இருக்கேன். காலங்கள் அடக்கி பூசு, அப்புறம் வச்சா டைல் வச்சேன்னா கலவு கலத்தோன்னு சொல்லி டைல் கடை மட்டும் வெளியே வருவேன். அப்புறம் நீ பிளாஸ்டிக்ல பண்றேன், அதை பண்றேன், இதை பண்றேன்ட்டு படிக்கிற மாதிரி விட்டா என்ன அர்த்தம்? டைல் ஒட்டுற இடமெல்லாம் ஒரு காலங்களும் அடக்கி தான் பூசணும். அடக்கி பூசி கோடு போட்டு விட்டீங்கன்னா கரெக்டா இருக்கு. இல்ல சார், எனக்கு வந்து லெவலா இருக்கும், நான் மேல பாத்துக்கிறேன் அப்படின்னு சொன்னேன்ல, மேல எனக்கு பூசு. புரியுதா? மறுபடியும் புளியை போட்டு மேல வந்து எனக்கு வந்து டைல் மேல மட்டும் வர்ற மாதிரி லெவல் பண்ணி பூசு. எங்க எல்லா இடத்துலையும் டைல் மேல தான் வரும். இவங்களை வந்து அப்ப நீங்க வந்துருக்க மாட்டீங்க இல்லையா? நான் வந்து ஒரு காலங்களில் உள்ள வாழை அடக்கி பூசுங்கன்னா அது கோடு போட்டு விட்டுருங்க. மேலே பூசுனீங்கன்னா மேலே இந்த காலங்களில் வெளியே இருந்ததுன்னா டைல் ஒட்டினா கரெக்டாக டைல் போய் நிற்கும். நான் பிளாஸ்டிக்கில் சரி பண்ணிக்கிறேன், அப்பதான் எனக்கு லெவல் கிடைக்காது சார். லெவல் என்னமோ உலகம் இல்லாத பேசுறேன், அப்பதான் எனக்கு லெவல் வரும் அப்படின்னு. அப்ப வரணும் இல்லை. இப்ப அந்த அழுக்கு நீ வந்து தொடப்பியா? நீ பண்ணி விட்டு போயிடுவ. யார் துடைக்கிறது? அதை மெயின்டெனன்ஸ் யார் துடைக்கிறது? அதை வராதுல்ல? எனக்கு முதல்ல ஒரு ரூமை பூசி காட்டு. திருப்பி எனக்கு நீ எப்படி பண்ணுவேன்னு எனக்கு இதா இல்லை. ஒரு ரூமை பூசி காட்டுமா? ஒரு ரூமை கரெக்டாக டைல் கலர் வர்ற மாதிரி அவ்வளோதான் இருக்கணும். கொஞ்சம் அதிகமாக இருந்தாலும் அதில் அழுக்கு படி வந்துடும், அழுக்கு படி தான் செய்யும். யாருக்கு துடைக்கிறது அது? ஒரு ரூம் ரெடி பண்ணி காமிங்க எப்படி. அது வந்து காம்ப்ரமைஸே கிடையாது. நீ எத்தனை ரூம் உடைச்சாலும் உடைச்சுக்க, உடைக்கிறையோ மேலே வந்து பூசுறியோ எனக்கு தெரியாது. நான் சொல்ல வாங்க சொல்லாம தான் ரைட். அவ்வளவு டைல் கலர் தான் வரணும், டைல் கலர் தான் வரணும்னு சொன்னது எத்தனை முறை சொல்லியிருக்கேன், உங்களுக்கு எல்லாமே தெரியும் நினைக்கிறேன். ஒவ்வொரு முறையும் சொல்லியிருக்கேன். டைல் அப்ரூவ் பண்ணப்போ சொல்லியிருக்கேன். அதுல எக்ஸ்கியூஸ்லாம் கிடையாது. பாத்துங்கம்மா, எனக்கு வந்து அதுல வந்து மேல மேல பூச சொல்லுங்க. ஒரு கால ரூம்ல பூசி அதை மேட்ச் பண்ண சொல்லுங்க. நான் இது ப்ராக்டிகல் ப்ராப்ளம். நம்ம பாட்டு கட்டி கொடுத்துட்டு போயிடுவோம். நீங்க ட்ரான்ஸ்ஃபர் ஆகி போயிடுவீங்க, அவங்க வேற building போயிடுவாங்க. இவங்கெல்லாம் தான் கஷ்டப்படுவாங்க.
மேலும் இதுபோன்ற செய்திகளுக்கு KMDK live சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.